பழனி அருகே பேருந்து ஓட்டுநர் நெஞ்சுவலியால் மரணம். பேருந்தை ஓட்டிச் சென்றபோது நெஞ்சுவலி ஏற்பட்டது. நடத்துனர் விரைந்து செயல்பட்டதால் பேருந்து பெரும் விபத்தில் சிக்காமல் தப்பியது. பழனி பேருந்து நிலையத்திலிருந்து தனியார் பேருந்து புதுக்கோட்டை கிராமத்திற்கு சென்றுள்ளது. பேருந்தை ஓட்டுநர் பிரபு இயக்கிச் சென்றுள்ளார். பேருந்து கணக்கம்பட்டியிலிருந்து புதுக்கோட்டை சென்று கொண்டிருந்த போது ஓட்டுநர் பிரபுவிற்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டது. சிறிது நேரத்தில் பேருந்தில் ஓடும்போதே மயங்கி விழுந்த பிரபு உயிரிழந்தார். அருகிலிருந்த நடத்துனர் இதை பார்த்தவுடன் பிரபு மயங்கியதை உடனே சுதாரித்து கொண்டு நடத்துனர் பிரேக்கை இயக்கி சாலை ஓரத்தில் நிறுத்தியுள்ளார். இதனால் பேருந்தில் எந்த ஒரு விபத்தும் இல்லாமல் பயணிகள் அனைவரும் தப்பினர். பேருந்து ஓட்டும் பொழுதே இந்த மரணச் சம்பவம் பேருந்தில் பயணம் செய்த அனைத்து பயணிகளுக்கும் மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் தகவல் அறிந்து சென்ற போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.